இருபத்தி மூணு மணி நேரம்.
அடுத்து முப்பது மணி நேரம் பண்ணுங்க. இரு முப்பது மணி நேரம்.
அதான் முப்பது மணி நேரம். நீ டாய்லெட் டாய்லெட் நல்லா போணுச்சு இன்னைக்கு.
ஆ, முப்பது மணி நேரம் பண்ணுங்க.
ஆ சரிய்யா, சரிய்யா.
இதுவே பெரிய விஷயம், இதுவே பெரிய வேலை தான். முப்பது மணி நேரம் பண்ணுங்க. ஏன்னா இவனுக்கெல்லாம் பதினாறு மணி நேரம் போடுறானுங்க. நாம முப்பது மணி நேரம், இவனுக்கெல்லாம் பதினாறு மணி நேரம் போடுவாங்க. நம்ம முப்பத்தி ரெண்டு மணி நேரம் போடணும்.
ஆ பதினாறு முப்பத்தி ரெண்டு மணி நேரம்.
மதவாதிகளை இப்ப மதவாதிகள் பதினாறு மணி நேரம் போடுவாங்க.
ஓ!
அவனுக்கு அவ்வளவு தைரியம் இருக்கும் பொழுது நாம ஏன், நாம யோகவாதிகள் நம்ம முப்பத்தி ரெண்டு மணி நேரம் போடணும்.
சரிய்யா.
அது பண்ணும்போது இன்னும் வேகமா குணமாகும். நம்ம தண்ணீர் நம்ம தண்ணீர் மஞ்சள் மஞ்சளா போகணும் தண்ணீர். ஆஹ் அதாவது நீங்க நீரை எப்பவுமே அருந்திட்டே இருக்கணும்.
ஆமாமா. நீர் அருந்திட்டு.
இந்த பசி எடுக்கவே விடக்கூடாது. பசி எடு உஸ்- பசிங்கிறது எல்லாத்தையும் சேர்ந்ததுதான் பசி. கண்ணு, காது, மூக்கு எல்லாத்தையும் சேர்ந்ததுதான் பசி.
ஆமாமா.
பசிக்கான தனி உறுப்பு கிடையாது. பசிக்கான தனி உறுப்பு கிடையாது.
ம்.
நினைச்சாவே பசிக்கும்.
ஆமா.
அப்புறம் நினைக்கும் பொழுது நன்ற நினைக்க பசி வந்ததுன்னு வச்சுங்க, உடனே மனம் வந்து தவறா முடிவு பண்ணும்.
ம். ஆமா.
உடனே ருசியை திங்கிறாங்க. அதாவது பசி ரைட்டு, அது பசிக்கு தண்ணி குடிச்சா நல்லது. பசிக்கு தண்ணி குடிக்காம ருசியை கா உடனே மனம் டக்குன்னு முடிவெடுத்து உன்னை போய் சாவடிக்கிறதுக்கு உள்ள பூந்துரும்.
ஆமா, ஆமா.
ம்.
அது சாப்பிட சொல்லி அந்த பிசாசு வந்து புகுந்துரும்.
பூந்து ருசி உணவு, அதாவது ஆரோக்கிய உணவு சாப்பிட்றத விட்டு போட்டு ருசி உணவு பிடிக்கும்.
ம்.
கை தூக்கு, ஆ, இடது கை தூக்குங்க, இடது கை.
இந்த நோய் இது முடியலையா இன்னும் தூக்க முடியல. இந்த இடம் இன்னும் சதை வளரல. தூக்க முடியல. இவ்வளோ தான் தூக்க முடியுது.
அது டைம் ஆகும், அதெல்லாம் டைம் ஆகும். அதெல்லாம் வலி குறைஞ்சிருக்கான்னு பார்த்து, வலி குறையுதான்னு பார்த்து.
வலியெல்லாம் போச்சு, சளி குறைஞ்சிருச்சு. பசி என் கண்ட்ரோல்ல இருக்கு. ம்.
பசி வந்தா நடுங்க, நடுக்கம் குறைஞ்சிருக்குமா?
மத்தபடி
கை கால் நடுக்கம், பசி வந்தா கை கால் நடுக்கம்.
மூச்சு வாங்குறதெல்லாம் ரொம்ப இருந்துச்சுல்ல, இப்ப கொஞ்சம் குறைஞ்சுக்கிட்டே வருது.
ம்.
ஏன்னா அந்த கெட்ட கெட்ட வாயுலாம் வெளியாகுது ராத்திரி தூங்கும்போது.
நாட்டம் நாத்தம் நாத்தம், சகிக்க முடியாத நாட்டம், பிண பிணவாடை. ம். ம்.
என்ன வாட அது வந்து வயித்துல இருக்கு. அது என்ன அந்த கெட்ட பிசாசெல்லாம் வெளிய போயிடுச்சு. கொஞ்சம் கொஞ்சமா போய்க்கிட்டு இருக்கு.
அதெல்லாம் ஆறு மாசம் சுத்தமாயிரும். ஆறு மாசம் நாற்றம் போய் மூ- மூஞ்சி மூஞ்சி நேரம்.
அந்த கை கை மெதுவா தூக்குனா கூட எனக்கு பிரச்சனை இல்ல. என் உடம்புல உள்ள நோய் எல்லாமே குறைஞ்சிருச்சு. அது போதும்.
ம். சாதாரண விஷயம் இல்லை, உலக சாதனை, மலேசிய சாதனை இது. என்னது?
மனுஷன் தான்.
மலேசிய சாதனை. இந்த மாதிரி சார்.
நான் ஆறு மாசம் சென்று திருப்பி ஆறு மாசம் சென்று திருப்பி ரத்தத்த செக் பண்ண அன்னைக்கு குடுத்துட்டேன்.
இல்ல, நீங்க முப்பது நாள்லயே பார்க்கலாம். ஜிஹெச் போய் பண்ணுங்க. மலிவு மலிவா எங்க பண்றாங்களோ அங்க போய் பண்ணுங்க. குறைந்த விலையில எங்க அரசாங்கத்தை குறைந்த விலையில பண்ணுவாங்க, அங்க பண்ணா போதும்.
ஆ.
நமக்கு பெரிய மேஜர்லாம் தேவையில்லை, மேஜர் செக்கப் தேவையில்லை, பிளட் யூரின் செக்கப் அவ்வளவுதான்.
ஆமா.
நம்மளுக்கு தானே தேவை.
நம்ம சுகர் இருக்கான்னு கேட்டால் சுகர் செக்கப்னா முடிஞ்சு போச்சு. என்ன சிம்பிளா சுகர் செக்கப்னு சொன்னா பண்ணி கொடுத்துருவாங்க. ஜிஹெச்சுக்கு போங்க, அரசாங்கத்தினுடைய மருத்துவமனைக்கு போனா விலை கம்மி.
ஓ!
என்னது அங்கே ரேட்டே இருக்காது.
ஆமா.
மினிமம் எது ஒரு டாலர் ஒரு டாலர் ரெண்டு டாலர் கொடுப்பான், அவ்வளோதானே.
ஆமாய்யா. ஒரு டாலர் தான். மலேசியா காசு ஒரு ரிங்கிட்.
உங்களுக்கு என்ன மூத்த குடி தானே, உங்களுக்கு பாதி கம்மியா இருக்குமே மூத்த குடி.
சொல்றீங்கய்யா?
இன்னைக்கு மூத்த குடி தானே, சீனியர்.
ஆமாமா. சீனியர்ஸ் ஆ சீனியர் கரெக்ட்டா சொல்றீங்க. நாங்க சீனியர் எனக்கெல்லாம் வந்து ஒண்ணும் இல்ல. நான் நடக்க முடியாததுனால எங்களுக்கு சலுகை குடுத்துருக்கான். நடக்க முடியாதவங்களுக்கு.
இப்போ உங்களுக்கெல்லாம் ச- ம், அதான்.
வறும கோட்டுக்கு கீழ.
ஆ, வறுமை கோட்டு கீழே கொடுத்தாரு.
ம். வறும வறுமை கோட்டுக்கு மூணு மாசத்துக்கு ஒரு தாட்டி ஒரு தொகை குடுப்பான்.
அதனால உங்களுக்கு
அது வந்து கவர்மெண்ட் குடுக்கும். வறுமை கோட்டுக்கு கீழ மூணு மாசத்துக்கு ஒரு தாட்டி.
ம் வாடகையெல்லாம் சொந்த வீடா வாடகை வீடா அதெல்லாம் உங்களுதெல்லாம் வாடகை வீடு தான்.
எனக்கு சொந்த வீடுய்யா. ஆ தம்பி பரம்பர வீடு. அப்பா, அம்மா இது காசு போட்டு எல்லாம் அக்கா, தங்கச்சி எல்லாம் வாங்குனது. எல்லாம் காசு கட்டி முடிச்சாச்சு.
தப்பிச்சிட்டீங்க. ம். வாடகை கொடு.
நான் கடன்ல கடன் காடி காடி பழைய காடி கடன்ல. இருபது வருஷம் ஆச்சு கடன்ல. அதனால இந்த காசு கொஞ்சம் போதும். அப்படியே சமாளிச்சுக்கிட்டு இருக்கேன்.
எது பண்ணலாம் பண்ணலாம், இன்னும் பண்ணலாம். இன்னும் இது- இதை இதை நீங்க இது ஒழுங்கா இது ஒழுங்கா வந்து இந்த புத்தகத்தை பல முறை படிச்சு படி. முதல் பக்கத்தை நீங்க நல்லா முதல் அத்தியாயத்தை நல்லா படிக்கணும். ப- பரிணாம வளர்ச்சி அடிப்படையில் பரிணாம வளர்ச்சி அடிப்படையில் நாம் இந்த பசியை நிறுத்தி பழகிறப்ப அது முறையான வாழ்க்கை கொண்டு போகும்.
ஆமாம் ஆமாய்யா. ம ம்.
பசியும் இல்லாத பொழுது, பசி தாக்கம் இல்லாத பொழுது, அஹ், பசி என்கிற ஒரு போலி, அது ஒண்ணுமே கிடையாது. பசிங்கிறது ஒரு போலி. அந்த போலி இல்லாத பொழுது எதுவுமே பண்ணக்கூடாது. வயிற்றுக்கு எதுவும் போடக்கூடாது. வயிற்றுக்கு
எதுவும் போடக்கூடாது.
நமக்கு அந்த நாக்குல வர விஷம் தான் முக்கியம்.
ம்.
நாக்குல வர விஷம் தான். ஏன்னா பழைய விஷம் இருக்குது, அறுபது வருஷத்து விஷத்தை வெளியெடுக்கணும். அதுக்கு தான் அதுக்கு தான் இந்த நீர் பயிற்சி பண்றது. நீர் பயிற்சி பண்றப்ப சிறுநீர்லயே கரைச்சி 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 எடையெல்லாம் குறையாது.
ஆ எடை குறையல, எடை குறையல.
ஏன் குறையல?
இருபத்தெட்டு கிலோ குறையல.
என்னமா ஏன் குறையலை? ஏன் குறையல தான் கேள்வி. ஏன் குறையவில்லை? ம்.
அதான் வேண்டாத ஊழச்சத்துங்க. கழிவு. இவ்வளோ நாள் குறைஞ்சது.
இப்போ உங்களுக்கு கிட்டத்தட்ட பத்து ரெண்டு வாரம் ஆச்சு இல்ல? ரெண்டு வாரம் ஆச்சு இல்லையா?
ஆ ரெண்டு வாரம் ஆச்சுய்யா.
சரி, ரெண்டு வாரத்துல ரெண்டு- ரெண்டு வாரத்து மற்ற ஆளுகளா இருந்தா இந்நேரம் பத்து கிலோ குறைஞ்சிருக்கும்.
ஒரு
மற்ற ஆளுகளா இருந்தா
ஆமா பத்து கிலோ குறைஞ்சிட்டேன்.
உங்களுக்கே இருபத்தி எட்டுலயே நிக்குதுன்னா உங்களுக்கு இருக்கிற சதையே இவ்வளவுதான். இந்த சதை இந்த இந்த சதை கொ- இந்த சதை வந்து என்னன்னா
அதான் சுகர்.
நல்ல கிருமிகளை உற்பத்தி பண்ணும். உற்பத்தி பண்ணி சதை கட்டும், சதை கட்டும்.
ஆமா.
இப்போ எடை கூடணும். இன்னும் ஒரு ஆறு மாசம் கழிச்சு பார்த்தா கூடணும் எடை.
ஆமாய்யா.
இந்த சதை கூடும் பொழுது இதெல்லாம் எதை இந்த சதை கூடும் பொழுது அங்கங்க சதை வர்றப்ப அங்கங்க சரியாயிரும்.
இந்த கை
இப்போ இந்த கையில் ஏதாவது இந்த பத்து நா- பதினஞ்சு நாள்ல வலி குறைஞ்சிருக்குது.
ஆ கை.
மற்றபடிக்கு இப்படி கை ஆட்டும் பொழுது அசைக்கிறப்ப ஏதாவது வித்தியாசம் தெரியுதா?
ஆ.
வலி குறைஞ்சிருக்கு, அது உண்மை.
வித்தியாசம் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கு டிஃப்ரெண்ட்டு.
இப்படி அமுத்தி பார்த்தா, இப்படி அமுத்தி பார்த்தா
அதிகம் ரொம்ப இல்ல. ஆனா இந்த நெஞ்சு இந்த நெஞ்சு எலும்பு வந்து இந்த பக்கம் இருந்துச்சா கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கு. எனக்கு இந்த நெஞ்சு எலும்பு கொஞ்சம் இப்படியே வர மாதிரி இருக்கு. இந்த நெஞ்சு எலும்பு வந்து எனக்கு இப்படி திரும்பிடுச்சே, இப்படி கொஞ்சம் வர மாதிரி அப்படியே ஃபீல் பண்ணுது.
ம்
என்னால் உணர முடியுது லேசா.
அது நேரா திரும்ப, அது அது நேரா திரும்புது, இப்படி நேரா திரும்புது. ம்
ஆ அது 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 மட்டும் செய்யணும். அது நல்லா செய்யுது. அது திரும்புது அப்படியே. எனக்கு தெரியுது கொஞ்சம் கொஞ்சமா. மெதுவா செய்யுது. டைம் எடுக்குது.
அப்ப நே- அப்படி இப்படி திரும்பி இருந்தது பூரா அப்படியே இப்படி திரும்புது, நேரா வரும்.
ஆ.
இப்படி நேரா வந்துடும். நேரா வந்துட்டாவே மூளையிலேருந்து தண்டு வடை பார்த்தா இப்ப உங்களுக்கு வந்து பயிற்சியே மூளையும் நரம்பு மண்டலம் இதெல்லாம் நேர் பண்ணிட்டு இருக்கிறோம். ம் அதனாலதான் முப்பத்தி
ஆனா அந்த முதுகெலும்பு முதுகெலும்பு எப்படி இருக்கு?
அது நே- அதெல்லாம் நேர், அதெல்லாம் நேர் பண்ணலாம், அதெல்லாம் நேர் பண்ணலாம், அதெல்லாம் நேரம் ஆகும், அதெல்லாம் நேரம் ஆகும். அஹ் மூளையும் தண்டுவளம் சுத்தம், ரத்த சுத்தமாக. அதனாலதான் முப்பத்தாறு மணி நேரத்துக்கு போட சொன்னேன். இதுவே போதும். இந்த இது இது பண்ணியே பண்ணிக்கலாம். நீங்க இருபத்தி ஆறு இருபத்தி நாலு மணி நேரம் பெரிய வெற்றி தான்.
ம்.
இருபத்தி நாலு மணி நேரம் பெரிய வெற்றிங்க,
தான்.
சாதாரண விஷயம் இல்லை. நீங்க பசி தாகத்தை கடந்துட்டாவே அது அது தன் வேலை செய்யும். நீ இருபத்தி நாலு உறுதியா இருபத்தி நாலு மணி நேரம் நீங்க இப்ப நான் இப்ப நான் கூட பிஸ்கட் ஒன்று வச்சிருக்கிறேன். அஹ் காலையில ஒரு பிஸ்கட் சாப்பிட்டு இப்போ ஒரு பிஸ்கட் சாப்பிட்டேன். நான் வந்து பிரேக் பண்ணிட்டேன். நீங்க இருபத்தி ரெண்டு மணி நேரம் ஓய்வு கொடுக்குறப்ப எல்லாமே இறங்கி வந்துடும். எல்லா இயற்கை சக்தி உள்ள இறங்கிடும். முப்பத்தாறு மணி நேரம் போட்டீங்கன்னா முப்பத்தாறு மணி நேரம் போட்டீங்கன்னா சீக்கிரம் நல்லா ஆயிடும். ஆனா பிரே அதுக்கு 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 மேல நீட்டிக்க கூடாது. ஏன்னா எப்ப நீட்டிக்கணும்னா நோயே இல்லைன்னு வந்ததுக்கு அப்புறம் தான் நீங்க நீருக்கு போகணும். நீருக்கும் காற்றுக்கும். அப்பதுக்கப்புறம் நீரும் காற்றுது அப்புறம் உணவுக்கு திரும்பி தேவை. உணவுக்கு திரும்பினா அப்புறம் அதை கொண்டு ஓடும் நம்மள. என்னைக்காவது ஒரு நாள் சாப்பிட்டு பார்க்கணும். அப்படித்தான். இப்ப நம்ம பயிற்சியில் இருக்கிறோம் இல்லையா, இன்னைக்கு செய்யறது சரிதான்.
ஆமா.
ஏன்னா இப்படியெல்லாம் சலுகை கொடுத்து பழகித்தான் நம்ம மெல்ல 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 தான் கொண்டுட்டு வரணும்.
ஆமாய்யா.
என்ன விஷத்தை உடனே எடுக்க முடியாது. ஆனா விஷத்தை விஷத்தை உடனே முழு விஷத்தை எப்படி எடுக்க முடியும்? மெல்ல மெல்ல மெல்ல. அதுதான் ஆஹ், அந்த அஹ், நம்ம அறுபத்தஞ்சு வருஷம் வர அறுபத்தி எட்டு வருஷமா இருக்கிற விஷத்தை நம்ம ஆறு மாசத்துல எடுக்குங்கிறது இந்த உலகத்துல யாரும் கண்டுபிடிக்காதது, யாருமே.
ஆமா. கண்டுபிடிக்காது. கண்டுபிடிக்காது.
அப்ப இது விரைந்து முன்னேறுது. அதாவது எப்படின்னா பதினஞ்சு நாள்ல இவ்வளவு முன்னேற்றம், அறுபத்தி எட்டு வருஷம் இல்லாத முன்னேற்றம் எப்படி பாஞ்சு நாள்ல அஞ்சு பர்சன்ட் முன்னேறி இருக்குது. இப்போ
ஆமா.
நெஞ்சே திரும்புதுங்கிறீங்க. நெஞ்சே திரும்புதுன்னா என்ன சாதாரணம்? அது நாம மோட்டார் போட்டா திருப்பணும், அதான் அப்படியே திரும்புது.
மெதுவா திரும்புது, மெதுவா திரும்புது.
தூக்கம் ம்.
எனக்கு தெரியுது.
நிறமெல்லாம் நீங்க பாருங்க, தினம் பார்க்கலாம். அந்த கொஞ்சம் கொஞ்சமா நிறம் மாறிட்டே வரும். கை ம- நிறம் மாறும், காலெல்லாம் நிறம் மாறிட்டு வரும். காலு
காலைல
கால் நிறம் செருப்பு போடுற பார்க்கலாம். செருப்பு போடும்போது ரெண்டாவது நாளே நிறம் மாறி, மூணாவது நாளே உங்களுக்கு சுவாசம் குறைஞ்சு, மூணாவது நாளே சுவாசம் கொ- அந்த அதிர்ச்சியான சுவாசம் போய் இயல்பான.
குளிக்க குளிக்கிறப்ப அடிக்கால் தேய்க்கும்போது சரியான அழுக்கு வருது. அடிக்கால்ல. சரியான அழுக்கு குளிக்கும்போத. அப்ப கழிவு எல்லாம் கீழ இறங்கிருச்சு. நான் தேய்க்கிறேன் அவ்ளோ அப்படியே வருது, அழுக்கு வருது. அப்ப எனக்கு தெரிஞ்சிருச்சு கழிவுலாம் வெளிய வருதுன்னு. எனக்கு அந்த மாரி வந்து மூணு நாளா வந்துகிட்டு இருக்கு. கால்ல கீழ அடிப்பாதத்துல. அதுக்கு இங்க டோக்கன் வாங்கி போடுவானுங்க அந்த அழுக்கு எடுக்கிறதுக்கு. பிளாஸ்டர் ஒட்டுவானுங்க அங்க. அது ஒரு பிசினஸ் செய்றானுங்க அங்க. ராத்திரில தூங்கும்போது பிளாஸ்டர் ஒட்டிட்டு காலையில அந்த பிளாஸ்டர பிரிப்பானுங்க. அது ஒரு பிசினஸ் செய்றானுங்க அங்க. இது கழிவு சொந்தமாவே வெளியாகுதே.
ஆ, ஓஹோ, அதுக்கு ஒண்ணு இருக்கு, அதுக்கு ஒரு வியாபாரம் நடக்குதா?
அதெல்லாம் பயங்கரமான வியாபாரம் இருக்குங்க.
அடங்க அக்கா மக்கா. அது எடுத்து அது சரி, அந்த கால் அழுக்கிறது என்ன பண்ணும் நான் கேட்கறேன். என்ன இது கஷ்டமா இருக்குமா, என்ன மாதிரி இருக்கும், எப்படி உணர்வீங்க?
எனக்கா? எனக்கு நான் ஒண்ணும் இல்ல. எனக்கு வந்து உடம்புல உள்ள கழிவு எந்தெந்த எந்தெந்த பகுதியில வெளியாக்க முடியுமோ அது உடம்பு வெளியாக்கும். அத நான் உணர்றேன்.
மற்றவங்களுக்கு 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 அப்படி கால் அழுக்கு இருந்தா அவங்க என்ன மாதிரி உணர்வார்கள்?
அவங்களுக்கு ரொம்ப பிரச்சனை இருக்கு. உடம்புல பிரச்சனை வச்சிருக்காங்க. சாப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க.
ஆஹ்
அ பிரச்சனை மருந்து சாப்பிடுறாங்க. அப்ப அத வச்சு ஒரு பிசினஸ் பண்றாங்க அங்க. இதெல்லாம் கழிவு வெளியாயிரும் அப்டின்ட்டு.
ம், இது உலகம் பூரா இருக்குது, உலகம் பூரா இருக்கு. ஒண்ணு உணவுல தானே வியாபாரமே சொலிக்குது. உணவு நோய், உணவு மருந்து, உணவு மருந்துல பல லட்சம் கோடி வியாபாரம். உணவு மருந்து, உணவு மருந்து, உணவு, உணவுக்கான வியாபாரம், மருந்துக்கான வியாபாரம். ரெண்டும் ஒண்ணு ஒண்ணு கலந்ததுதான். உணவு தின்னு போட்டு மருந்து, மருந்து தின்னு போட்டு உணவு, உணவு தின்னு போட்டு மருந்து.
ஆமா.
என்னது?
அதான்.
உணவு தின்னா மருந்துக்கு போகணும், மருந்து தின்னா உணவுக்கு வரணும், மாத்தி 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 வந்து சாகணும். ம். உங்களுக்கு உணவும் கிடையாது, மருந்தும் கிடையாது, மாத்திரையும் கிடையாது. ஆ?
ஒண்ணும் இல்ல. ஒண்ணும் இல்ல. அதே ஒரு பெரிய ஆச்சரியம் தான்.
ரோகம் பெரிய வெற்றி தானே, மருந்தே இல்லையே. மருந்து இல்லாம நோய் நல்லா ஆகுது எப்படி? ஏன்னா உடம்பு தன்னைத்தானே சரி செய்ய, த- இயற்கை வந்து அப்படிதான் படைச்சிருக்கு.
ஆ அதான்.
படக்கூடிய இந்த படைக்கும் பொழுதே தன்னைத்தான், ஏன்னா இயற்கையின் படைப்புங்கிறான். இயற்கையின் படைப்புங்கிறது இயற்கையை புரிந்து கொண்டு ப- இயற்கையை புரிந்து பசிதாகத்தை மனதை தானே சரி பண்ற. இயற்கையில் இருக்கிற மனதையும் ப பசிதாகத்தை தான் சரி செய்யற. அப்ப இயற்கை தானே, இப்ப இயற்கை தான் எல்லாமே காரணம். இயற்கையில தான் மனம் இருக்கு. நான் இயற்கையை புரிந்து கொண்டு அதன்படி திரும்புகின்ற பொழுது எனக்கு இயற்கை எல்லா நன்மையும் கொடுத்துருது.
ஆமா. உண்மதான், உண்மதான்.
இதுல இதுல வந்து இதுல மருந்துக்கோ உணவுக்கோ என்ன பங்களிப்பு? ஆனா அடுத்தவங்களுக்கு வேலையே, என்னோட நான் பார்த்துட்டு இருக்குது. ஏன் என்னோட என்னை சரி கண்டு போது அடுத்தவங்களுக்கு வேலையே இல்லை.
ஆமா.
பிரச்சனை உள் பிரச்சனை, உள்ள ஒரு சிக்கல் உள் சிக்கலே தவிர வெளி சிக்கலா இருந்தா நீ வைத்தியம் பார்க்கலாம், வெளியே அடிபட்டு இருந்ததை நீ பார்க்கலாம். ஆனா இது உள் பிரச்சனை, உள் பிரச்சனை நீ எப்படி தீர்க்க முடியும்? சரி, ஆஹ் அப்ப மறுபடியும் ஒரு ஆஹ் ஆஹ் ஒன்றாம் பாக்க ஒன்றாம் ஒன்றாம் பாடத்தை ஒன்றாம் பாடம் எப்பவும் கையில புத்தகம் வச்சுக்கோங்க. ஒன்றாம் பாடத்துல என்ன சொல் ஆ கையில் வச்சுக்கோங்க.
ஆமாய்யா, ஆமாய்யா.
ஆஹ் நல்லா முன்னேறினதுக்கு அப்புறம் நம்ம வந்து ஆஹ் ஒரு ஆராய்ச்சி மையத்துக்கு நம்ம வந்து ஆஹ் அனுப்பலாம், நேரடியாக கொண்டு போய் கொடுக்கலாம். நல்லா ஆகட்டும் உங்களுக்கு கிட்டத்தட்ட நல்லா உங்களுக்கு எப்போ மனசு நல்லா ஆகுதோ ஆஹ் மருத்துவ ஆய்வில் எடுத்து வச்சுக்கோங்க. மாதம் மாதம் இப்போ எப்படி குறைஞ்சபட்சம் நம்ம ஆறு தடவை ம மருத்துவ ஆய்வு இருக்கிற வாய்ப்பு இருக்குது. முப்பது நாளைக்கு ஒருக்கா, முப்பது நாளைக்கு ஒருக்கா
சரியா.
அந்த மாதிரி எடுத்து வச்சோம்னா எடை கூடாத எடை ஏ- ஏன் குறையல? நான் வந்து சுத்தத்துக்கு மாறிட்டேன், யோகா பயிற்சியில சுத்தத்துக்கு மாறுகின்ற பொழுது என் உடலுக்கு இந்த நோயெல்லாம் குணமாயிருக்குது அப்படிங்க நீங்க வாயில கொடுக்குறீங்க. நீங்க ரத்தத்தை செக் பண்ணி பார்த்து உங்க நடவடிக்கை பார்த்தாவே எப்படி குணமாச்சுன்னு கே- நீங்களே சாட்சி,
ஆமா, ஆமா.
உங்க நேரடி சாட்சி. நீங்க என்னது நேரடி சாட்சி?
ஆமா.
நேரடி கண்ணால பாக்குற சாட்சி, கண்ணால பாக்குற சாட்சி. வெறும் ஆ- வெறும் காயத்துல எழுதி குறிப்பில் எழுதுறது வேற, டாக்குமெண்ட் பார்த்து ச- பார்க்கறது வேற, அது வேற. நீங்க நேர்லயே உணர்றீங்க, நேர்லயே சொல்றீங்க, அதை வந்து என்ன பண்றீங்க, ஆவணப்படுத்தி பாரு, இந்த மாதிரி செக் பண்ணியிருக்கிற, இந்த மாதிரி சாப்பிட்டேன், இதுக்கு இந்த காரணம்.
ஆமாங்க.
இது இயற்கையில இருக்கிற முறை, இது யோக முறை, அவ்வளவுதான் யோக முறை. யோக முறைனா என்னன்னு ஆராய்ச்சி பண்ணுவாங்க. யோக முறையில் குணமாகிறதுனா இதுதான் இது. அது யோக முறைகள் அட்டாங்க யோகத்தில் ரெண்டாவது விதி நியமம், நியமம் சொல்லுவாங்க. அந்த நியமம் என்பது அகத்தூய்மைன்னு பேரு. இந்த அகத்தூய்மை வந்து முதல் விதி உள்ளே இருக்கிற ரத்தத்தை சு- குடலை சுத்தப்படுத்துதல் பேரு. குடலை சு- அஹ் அகத்தூய்மை பண்ணுகின்ற பொழுது புறத்தில் இருக்கிறதுல வெளியே போயிருது. அகத்துல பண்ணுகின்ற பொழுது அகமும் சுத்தமாகிறது, புறமும் சுத்தமாகிறது.
சுத்தமாகுது.
நீங்க சொல்ற அழுக்கெல்லாம் வந்து புறச்சுத்தம், இந்த வெளியில வர அழுக்கும் போயிருது. உள்ள உள்ள இருக்கிற பழைய விஷங்கள் பூரா மாவு சத்து, ஆஹ் பழைய மருந்து, மாவு சத்து, கொழுப்பு, இந்த மூணு கலக்க கரையுது. பழைய மருந்து கரையுது, மாவு சத்து கரையுது, கொழுப்பு தேவையற்ற கொழுப்பு கரையுது. இந்த steroid, antibody, antiseptic, heavy steroid, heavy medicine, ஹெவி ஃப்ளூயிடு இதெல்லாம் போட்டிருப்பாங்க உடம்புல. அதெல்லாம் அதெல்லாம் என்ன ஆகுதுன்னா வெளியே அது அந்த நாத்தம். இப்போ வர வர நாத்தம் குறைஞ்சிட்டே போகுதுன்னு சொல்றீங்க. இந்த நாத்தம் குறைஞ்சதுக்கு அப்புறம் எந்த வாடையும் வராது. ஏன்னா தூய தண்ணியில் எந்த வாடையும் இருக்க முடியாது. அப்புறம் அவ்வளோதான், நீங்க உணவும் தேவையில்லை. ஆறு மாசத்துக்கு அப்புறம் உங்களுக்கு உணவே இருக்காது. ஏன்னா நீங்க நீங்க தேர்ச்சி பெற்ற மனிதனாக மாறிடுவீங்க. நீங்க ஆகாரத்திலிருந்து விண்டு ஆகாரத்திலிருந்து என்ன அடைஞ்சிருங்க, விடுதலை அடைஞ்சிடுறீங்க.
ஆமா, ஆமா, ஆமா.
ஆகாரத்தில் விடுதலை அடைக்க இப்ப நீங்க இந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட தேவனுடைய குமாரங்கிற மாதிரி தேர்ந்தெடுக்கப்பட்ட மனிதனாக மாறிடுறீங்க. அவ்வளவுதான். மீண்டும் பாவம் செய்தால் மரணம் உண்டு. மீண்டும் பாவம் செய்தால்
வரணும்.
அப்ப பாவங்கிறது உணவு தான். உணவு தான் மரணத்தை உண்டாக்குது. ஆஹ் உணவின் சம்பளம் மரணம். உணவின் சம்பளம்.
வரணும்.
அப்ப நீங்க இயற்கையின் பிள்ளை அல்லது தேவன் பிள்ளை அல்லது இயற்கையின் பிள்ளை, இப்படிதான். சரியா? அப்படின்னு சரி. நீங்க ஒரு அஹ், நீங்க இந்த முன்ற முதல் பாடத்தை படிச்சுட்டு, முதல் பாடம் முதல் பக்கம் அதை மட்டும் நீங்க நல்லா படிச்சிருங்க.
அத அத படிச்சுக்கிறீங்க?
ப- நாளைக்கு கூப்பிடுறேன். சரி, அதனால அந்த முதல் பக்கம் மட்டும் படிச்சிருங்க.
மொத பக்கத்த. சரிங்க.
முப்பத்தி ஒண்ணாம் பக்கத்தை மட்டும் படிங்க.
இப்ப படிக்கணுமாய்யா?
அஹ் படிங்க.
இல்லையா? நான் புக் எடுத்து தரல. புக் எடுத்து தரலையா?
சரி, சாயங்காலம் பேசலாம். சாயங்காலம் மணி
நான் படிச்சு படிச்சு மனப்பாடம் பண்ணி வச்சுக்கிறேன். உங்களுக்கு நாளைக்கு கால் பண்றேன்.
ஆ நாளைக்கு பண்ணலாம். சரி, நன்றி நன்றி. வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ரொம்ப நன்றிய்யா.